ஒரு மா மனிதராக அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்படுறேன் ஒவ்வொரு முறையும் ஒரு படத்தை வந்து திரைக்கு கொண்டு வரும்போது அதுல அவ்வளவு பெர்ஃபார்ம் பண்றதை தாண்டி பல டேலன்ஸ் வந்து உள்ள கொண்டு வராது அது பைனஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்தை எடுத்துக்கிட்டோம்னா வாகி சன் ஆரம்பிச்சு பல டிஜிட்டல் முகங்களும் இருக்காங்க அண்ட் இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஹீரோயின வந்து திருப்பி விஜய் அண்ட் ஃபிலிம் கார்பரேஷன் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு குடுக்கறீங்க சோ இந்த படம் இல்ல தொடர்ச்சியாக அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க மீனமா அதுக்கு ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு வெரி ஹாப்பி பர்த்டே அண்ட் நா இஸ் அ மொமெண்ட் ஃபார் யூ சார் நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்கன்னு கேக்குறதுக்காக நாங்க காத்துக்கிட்டே இருக்கோம் Gonzo, so what do you have to say, Sophie? Okay, let me... குடி சீக்கிரம் இல்லை இப்போ தான் மீட் பண்ணுவோம் ஒன் மந்த் கூடிய மார்க்கனுக்காக கூடிய சீக்கிரம் திருப்பி மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது குடும்பத்தை பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு நிறைய வேலை வேலைன்றதுனால நிறைய பேர் கேட்பாங்க ஏன்னா இன்டர்வியூவில் இவ்வளோ சிரிக்கிறீங்க ஜாலியாக பேசுகிறீங்க படத்தை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்க ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி செவன் வேலையாக இருக்கிறதுனால என்னோடய ரிலாக்ஸேஷனே உங்களை பார்க்குறது தான் இன்டர்வியூவில் நிறைய பேர் நீங்கள் ரீசெண்டாக கவனிச்சிருக்கலாம் ரொம்ப அதிகமாக சிரிக்கிறேன் காமெடி பண்ணுறேன் படம் படத்தை தானாக பேசிக்கும் படம் எப்படி இருக்கணும் அதை பற்றி நம்ம வந்து பேசி பண்ணுறத விட யாராவது ஒருத்தர் அன்பா பழகணும் பேசணுன்ற மாதிரி என் மண்ணை மாறிடுச்சு உங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே உள்ளே இருந்து என் ஃபேமிலி உட்காந்துருக்குது என்னை தூக்கிட்டு போய் மக்கள் முன்னாடியே சேர்க்க போகுது எல்லாரும் என்னது மட்டும்தான் நினைப்பாங்க அவங்க கிட்ட பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து உங்களாலாம் பார்த்து உண்மையை சந்தோஷமாயிடுறேன் ஜாலியாக இருக்கேன் பயப்படலாம் இல்லை என்ன தம்பிலாம் ஏதாவது ஒன்று கேட்பாரு சந்தோஷமா எதிர்கொண்டு அதுக்கு பதில் சொல்றேன் ரொம்ப பாசிட்டிவான வாய்ப்பை நீங்க கொடுக்குறீங்க அப்படி என்ன நான் அப்படி உணர்றேன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்க நிறைய எனக்கு பண்ணிருக்கீங்கன்றதுதான் உண்மை ஆக்சுவலா ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் இன்னும் இன்னொன்று தடவை சொல்றேன் நான் ஒரு சாதாரண ஒரு மிக சாதாரண ஒரு ஆக்டர் தான் சூப்பர் மேன் எல்லாம் உனக்கு பயங்கர டேலண்ட்ஸ் ஆக்டர்ஸ் நானே கால் பார்த்திருக்கேன் பட் எனக்கு வந்து நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்து தூக்கி வச்சிருக்கீங்க அது வந்து பண்ணி என்ன இருபத்தஞ்சாவது படம் நடிக்கிற வரைக்கும் ஒரு ஆக்டராக நீங்கள் ஆக்கி வச்சிருக்கிறீங்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிக மிக தாழ்மையாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நான் தமிழில் நான் மனசில் என்னோட நாலேஜுக்கு நான் ரீட் பண்ணுற டாப் ஃபைவ் ஃபிலிம்ஸ் ஒரு படம் வந்து அருவி அருவியை பார்த்து உண்மையிலேயே மிரட்டுறேன் ஆக்சுவலாக பார்த்து நைட் டூ ஓ கிளாக் பார்த்து முடித்தேன் பிரபு ஒரு மூணு நாலு தடவை கண்ணீர் விட்டு அழுதுருப்பேன் அந்த திருநங்கைகள் பற்றி நீங்கள் அப்போ அப்ரோச் பண்ண விதம் வாழ்க்கையை பத்தி அது ஒரு புதிய பரிணாமத்தை எனக்கு கொடுத்துச்சு அருவின்ற படம் படத்தை தாண்டி உங்க கருத்து இருக்கு இல்லையா எண்ணற்ற என்ன கலவைகளை உள்ள அவர் மனம் சிந்தி சிந்திச்சுட்டே இருக்கு பல டைமென்ஷன்ல அருண் ஷெல்லி சொன்ன மாதிரி அருண் பிரபு வீட்டுல அவ்வளவு பேப்பர் பொலிட்டிக்கல் பத்தி அவ்வளவு நாலேஜ் மனிதத்தை பத்தி நிறைய கருத்துக்கள் இருக்கிறதுனால அவர் எக்ஸ்பிரஷன்ஸ் ரொம்ப குறைச்சுக்கிட்டா இருக்கு கொஞ்சம் அரை நிறைகுடம் தழுபாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த அருண் பிரபு இவ்வளவு லிமிட்டா பேசுறாருன்னா என்ன அவ்வளோ நாலேஜ் ஒரு பிரச்சனை நீங்க வந்து நீங்க பா பாத்துருப்பீங்க கண்டிப்பா அருவ அறிவிய வாழ் பார்த்தேன் அருபிரபு வாழுமே ஒண்டர்ஃபுல் மூவி ஆஸ் அ பர்சன் என்னத்துல அப்படி நிறைய தாட் ப்ராசஸ் இல்லைன்னா உங்களால இந்த மாதிரி படைப்புகள் படைக்க முடியாது இந்த சக்தி திருமணம் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு டேரக்டர் தானே நான் வந்து வந்து வேலையை பாத்துட்டு போயிருந்தேன் அப்படிலாம் நினைக்கவே இல்லை அவர் எங்கிட்ட ஒவ்வொரு நாளும் சார் பட்ஜெட்ல இருக்கா கண்ட்ரோல்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டருக்கு வந்து பட்ஜெட்டை பத்தி தெரிஞ்சுக்கின்ற அவசியமே கிடையாது ஆனா வந்து அவர் கேட்டுட்டே இருப்பாரு நான் சொல்லுவேன் பிரபு நான் பரவாயில்ல பிரபு நான் பாத்துக்கிறேன் செலவு பத்தி கவலைப்படாதீங்க நீங்க பண்ணுங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன் ஏன்னா உங்க நேரத்துல வந்து ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக செலவு பண்ணக்கூடாதுன்ற எண்ணத்துல நான் சொல்லுவேன் பட் ஆனா இல்ல ப்ரொடியூசர் சேஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை பத்தி ரொம்ப கவலைப்பட்டு இவ்வளவு பெரிய படத்தை மிகப்பெரிய படத்தை வந்து நீங்க சொன்ன மாதிரி முக்சி கொடுத்தீங்க பிரபு உண்மையிலே ஆச்சரியப்படுத்துற விஷயம் எனக்கு தான் நீங்க பெரிய கிரியேட்டர்னு தெரியும் ஒரு மனுஷனா ஒருத்தருக்கு காசு செலவாகுது அவருக்கு வட்டி போகுது அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா ஸோ அதுக்கு மிக மிக உங்கள் பண்புக்கும் உங்கள் குணத்துக்கும் நீங்கள் ரொங்கியோ இருப்பீங்க பிரபு ஆக்சுவலி எனக்கு வந்து என்ன இந்தியாஸ் டாப் த்ரீ டேரக்டர்ஸ்ல அருண் பிரபு ஒன்று எனக்கு மக்களுக்கும் அப்படிதான் எந்த ல இருந்து அவங்க அருவியை பார்த்தாலும் எந்த ல இருந்து அவங்க வாழ் பார்த்தாலும் கண்டிப்பாக அவங்கள பற்றி ஒரு பெரிய புதிய பார்வை தான் அவங்களுக்கு உண்டாகும் ஸோ எனக்கு வந்து உங்க படத்தை வந்து தெலுங்குலையும் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் அருண் பிரபு உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்தாலும் சரி நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனி டே எனி டைம் வந்து ஆல்வேஸ் வெல்கம் ஆனால் நீங்க நல்லா இருக்கணும் பெரிய பெரிய ஹிந்தி டேரக்டர் ஆக்டர்ஸ் பெரிய ஸ்டார்ஸோட படம் பண்ணணும் பட் எனி டைம் உங்களுக்கு நான் தேவைப்பட்டனாலும் நான் கண்டிப்பா இருப்பேன் பிரபு ஸோ ஒரு புருஷனை பத்தி ஒருத்தங்க பெருமையா பேசுறாங்கன்னா கண்டிப்பா அதுக்கு வேண்டிய மனைவி இருப்பாங்க அதே மாதிரி மனைவியை பத்தி ஒருத்தங்க பெருமை பேசுறாங்கன்னா அதுக்கு புருஷன் இருக்கான்ற மாதிரி ஷெல்லி தான் ஷெல்லி வந்து புருஷனா கொண்டாட்டியா என்ன சொல்லலாம் கொண்டாடி வச்சுக்கலாமா செல்லி தான் அருண் பிரபுவோட ஒய்ஃப் அதனால எவ்வளோ பெரிய அவுட்புட் வந்து நீங்கள் தொடர்ந்து அதாவது இப்போ ஓகே ஆனால் அருவி படம் போதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ லிமிடேஷன் இருந்திருக்கு பட்ஜெட் கன்சன்ட்ரது இருக்கும் அப்படின்னு தெரியவே இல்லை எவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு அது அதை வந்து ஒரு டேரக்டர் யோசிக்கிறாரு அதை பண்ணணும்னு நினைக்கிறாரு சக்தி திருமண படத்தெல்லாம் நீங்கள் இல்லாமல் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அருண் பிரபுவால் இவ்வளோ அழகாக லேஸாக பண்ணியிருக்க முடியாது அண்ட் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் இந்தியாவே மறக்கலாம் பிரபு ஆக்சுவலா உங்க அடுத்த படம் அப்படிதான் இருக்கும் நீங்க பிக்ஸ் பண்ணக்கூடிய ஹீரோ நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ற ப்ரொடக்ஷன் கம்பெனி அதோட ரீச் எல்லாமே இந்தியா லெவல்ல இப்போ இவங்க வந்தாங்க இல்லையா இந்த அர்ஜுன் ரெட்டி அந்த திடீர்னு ஹிந்தி பண்ண மாதிரி இன்னொரு பெரிய லெவல்ல பேன் இண்டியா ஃபிலிம் நீங்க பண்ணணும் உலகமே வந்து உங்களை ஏன்னா பெரிய ஹீரோஸ் வச்சு பண்ணும்போது பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு பண்ணும்போது உங்களுக்கான பட்ஜெட்டு இப்ப பாத்தீங்களா என்னதான் இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு கன்ஸ்டன்ட் ரேஞ்ச்ல உங்களுக்கு அதெல்லாம் இல்லாம இன்னும் பயங்கரமான படங்கள் பண்ணும்போது உங்கள் அவுட்புட்லாம் உலக லெவலில் போய் சேரும் அதுக்கான அத்தனை பொட்டன்ஷியல் உங்களுக்கு இருக்குது அதுக்கு சப்போர்ட்டு ஷெல்லி இருக்காரு உங்கள் டீம் ரேமன் இருக்காங்க எல்லோரும் இருக்காங்க கண்டிப்பாக நெக்ஸ்ட் படத்தை வந்து நான் அருப்பப்பட்டேன் இன்னும் பெருசாக எதிர்பார்க்குறேன் இதுவே வந்து ரொம்ப அருமையான படம் சத்ய திருமகன் பயங்கர கருத்துக்களோடு பண்ணியிருக்கீங்க பெரிய ஹைட்ஸ்க்கு இந்த படம் உங்களை கொண்டு போகணும்னு நம்புறேன் பிரபு ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ ஷெல்லி உங்களுக்கும் மிக மிக நன்றிகள் ஷெல்லி என் படத்தோட அடுத்த படத்துக்கு தான் கேமரா பண்ணுறது யமகாதிகை டேரக்டர் யமகாதிகை டேரக்டர் பெப்பின் ஜார்ஜோட படத்துக்கு ஷெல்லி தான் கேமரா பண்ணுறப்பல செல்லி தேங்க்யூன் திருப்தி அவங்கள வந்து டைம் வந்து பிரபு போது யார அவர் காமிப்பாரு ஏன்னா அவரோட படங்களில் உள்ள ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அருவி ஹீரோயினா இருக்கட்டும் வால் ஹீரோயினா இருக்கட்டும் ஃபேஸ் அவங்க கிட்ட பக்கத்து வீட்டு பொண்ணு யதார்த்தமான பொண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருப்பாரு இந்த படத்துல நான் வந்து மாடல் எவ்வளவோட்டர் வச்சு ஒரு போட்டோவோ காமிச்சிட்டு இருக்கிறேன் யார் யார் எல்லாத்தையும் வேணா வேணான்றாரு இருந்தாரு சஸ்பென்ஸா அவன் பண்ணிட்டே இருக்காரு அந்த முகம் எந்த முகம்னு எனக்கே பயங்கர சஸ்பென்ஸ் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாரு அந்த பொண்ணு திருப்தியை வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணாங்க இந்த படத்துக்கு என்ன தான் ஆப்ட் அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையா பண்ணிருந்தீங்க திருத்தி யூ வில் ஹேவ் ஸ்ட்ராங் லான்ச் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்பிளா வந்து ரொம்ப தி பண்ணிருந்தீங்க திருப்தி கார்த்திக் தேங்க்யூ ஸோ மச் உங்கள் வரிகள் வந்து ஒவ்வொன்றும் ரீசெண்டா நீங்க பண்ற பாட்டு இருக்குல்ல நானும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் அப்புறமே என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக நடிப்பு அப்படினு போயிட்டு அதனால் மியூசிக்கில் ஃபோக்கஸ் பண்ணல நான் தூரத்தில் இருந்து உங்கள் ஒர்க்கெலாம் கவனிச்சிட்டு தான் இருக்கிறேன் உங்க வார்த்தைகள் அப்படி இருக்கும் வேறு லெவலில் பண்ணுறீங்க எனக்கு ரொம்ப லக் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது இன்ஃபேக்ட் ரோமியோவில் அந்த சாங் பண்ணீங்களே அதுவுமே லக் ரொம்ப பொயிட்டிக்காக என்னன்னு சொல்ல முடியாது உங்க வார்த்தைகள் அமைப்புகள்லாம் வேறு லெவலில் இருக்குது நான் மியூசிக் சீரியஸாக பண்ண ஆரம்பிக்க போகிறேன் இந்த சத்திய திருமுகம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்மளும் நிறைய படம் ஒர்க் பண்ண போகிறோம் யூ ஸோ மச் கார்த்திக் அப்புறம் அனுஷா யூ ஸோ மச் எல்லா படத்துலயும் காட்டுறீங்க தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் ரொம்ப தேங்க்ஸ் சார் ரஹ்மான் இப்போ ரீசெண்டா நான் வந்து பேக் டு பேக் நிறைய படங்கள் மியூசிக்லாம் கான்செர்ட் எல்லாம் பண்ணுறேன்னா பண்றேன்னா அதுக்கு பக்கப்பலமாக இருக்கக்கூடிய ரஹ்மான் என்னோட சவுண்டுனா ரஹ்மான் தான் அப்படின்ற மாதிரி பேக்கிங் பண்றாரு அப்புறம் என்னோட டீம் என்னோட ஆஃபீஸ்ல என்னோட சேன்ராஜ் நவீன் ஜனா சந்துரு என மியூசிக் பயங்கரமா சப்போர்ட் பண்ண தினேஷ் சார் இவங்க பெரிய டீமாக இல்லாமல் வந்து என்னால் இவ்வளோ நிறைய படங்கள் தயாரிக்க முடியாது அவங்க தான் என்னோட பக்க பலம் தூண்கள் எல்லாமே அவங்க தான் மிக்க நன்றி அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அஜய் ஃபார் கமிங் திஸ் அண்ட் உன்னோட ஃபஸ்ட் படம் வந்து ட்வெண்ட்டி இன்னைக்கு இருபத்தஞ்சாவது நாள் இல்லை ஆல் தி பெஸ்ட் அண்ட் மார்கன் படம் வந்து இன்னைக்கு நைட்டு ஓடிடி அமேசானில் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது பார்க்காதவங்க அவசியம் பாருங்கள் ரொம்ப உங்கள் மதியிலிருந்து பெரிய வரவேற்பு கிடைச்சிது ரொம்ப நன்றி मेरे आप एक्सप्रेस करना पड़ता है तुरीका ओके थैंक यू कल्याणी थैंक यू रेका ओवर दर ये रेका इंगर किया ओके थैंक यू इंतियास थैंक यू सो मच रोमन एंड्री रोमन रोमन एंड्री ये लोग मुड़ी चुप रहते केल भी गया था पेश लो ये लोग इंगे इंदै कोड़े केल भी पदिल सोलना उनके स्टोर में थैंक यू थैंक यू सो मच थैंक यू लार कुमार कम फर्स्ट ऑफ़ ऑल विश रियली वेरी हैप्पी बर्थडे विजय सर मे यू सोर हाईएस्ट ऑफ़ ऑल Uh, thank you all of you for coming here in such a large number i na excited irken happy irken in the opportunity na uh, romba grateful and thankful to vijay sir and uh, arun sir uh, uh, i had a really very incredible experience working with the entire team uh, all room uh, like all departments costume department direction department light department everyone were very disciplined room very sincere herindanga. and um, shaili sir and arun sir they have this tuning and they were in so sync that it made very smooth to work on the set and uh, vijay sir also every time vijay sir and i used to meet on the set for the shot the first question he used to ask was like uh, how are you the set and the team is everything okay food uh, and everything he used to care uh, for me also so um, that made me like feel more comfortable from the day one itself so not anxious or excited uh, I feel finally even not even on the first day of the shoot so um, I'm very happy. I'm really thankful to the entire team, Vijay sir and Arun sir. Thank you so much.